வணக்கம் எல்லாருக்கும். 20ஆம் தேதி அரசாங்கம் ஒரு திட்டத்தை அறிவித்திருந்தது, கிவுல் ஓயா திட்டம். இந்த திட்டத்தை கேட்டவுடன் பலருக்கும் மனதில் பல பதட்டங்கள். காரணம், மறக்க முடியாத வலிகள் மனதில், மண்ணுக்குள் போன கதைகள் பல. என்ன நடந்தது அதை பற்றிய ஒரு சிறிய பதிவு இது. கிவுல் ஓயா திட்டம் எங்கே நடைபெறப் போகிறது? முல்லைத்தீவு, வவுனியா, திருகோணமலை, அனுராதபுரம் இந்த 4 இடங்களுக்கும் நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய இடத்தில் தான் இந்த திட்டம் நடைபெறப் போகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வவுனியா, முல்லைத்தீவு பகுதிகளுக்கு நீர்ப்பாசன வசதி, அதிலும் வெளியோயா புதிய குடியேற்றங்களாக இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கும் பெருமளவான நீர் வசதி சேவைதான் இந்த கிவுல் ஓயா திட்டம். இந்த திட்டம் இன்று ஆரம்பிக்கப்பட்ட ஒரு திட்டமா? 2011ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சே அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் 4170 மில்லியன் ரூபாயில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த திட்டம் அன்று நடைமுறைப்படுத்தப்படவில்லை. 2021ஆம் ஆண்டு கோத்தபய அவர்கள் ஜனாதிபதியாக வந்தபின் சில கட்டுமானங்களை தொடங்குவதற்கான வேலை திட்டங்கள் நடந்தது. நாட்டின் பொருளாதார நெருக்கடி காரணத்தால் அந்த வேலை திட்டங்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டு விட்டது. இப்ப அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கும் இந்த நேரத்தில் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி இந்த திட்டம் மீண்டும் அமுல்படுத்த வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது. இன்று இந்த அரசாங்கத்தின் திட்டம் 2026இலிருந்து 2031க்குள் இந்த வேலை திட்டத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பது. இன்றைய இதன் செலவு 23,456 மில்லியன். அரசு எடுக்கும் எந்த திட்டங்களானாலும், அரச தலைவர்கள் மாறினாலும் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு கொண்டே போகும். இந்த திட்டத்துக்கு தமிழரசு கட்சி ஒரு எதிர்ப்பு போராட்டத்தை செய்ய வேண்டும் என்று ஒரு தகவலை அறிவித்திருக்கிறது. இந்த திட்டத்தை அதுவும் இல்லாமல் இந்த திட்டத்துக்கு எதிராக பொது அமைப்பு ஒரு போராட்டத்தை, பெரும் போராட்டத்தை செய்ய வேண்டும் என்று 30ஆம் தேதி அந்த போராட்டத்தை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றார்கள். அதற்கு எல்லா கட்சிகளுடைய ஆதரவும் தங்களுக்கு தேவை என்றும் அறிவித்திருக்கின்றார்கள். அரசாங்கம் எடுத்திருக்கும் இந்த திட்டம் கிட்டத்தட்ட 6000 ஏக்கருக்கு மேல், இந்த நீர்ப்பாசன முறையால் 6000 ஏக்கருக்கு மேல் மக்கள் பயனடைவார்கள். புதிய கிராமங்கள் உருவாகும், மக்களின் வாழ்வாதாரம் உயரும். இது ஒரு நல்ல திட்டம் தானே, எதற்காக இந்த போராட்டம், எதற்காக இப்படியான செயல்கள் என்று எல்லோருக்கும் தோன்றும். இது உண்மைதானே. வரலாறு தந்த மறக்க முடியாத வேதனைகள் தான் இதற்கு காரணம். இதற்கு எதிராக போராட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியமைக்கு காரணம் அழிக்கப்பட்ட தமிழர்களின் வாழ்விடம் மணலாறு, மண்ணுக்குள் போன கதை. மணலாறு பகுதியில்தான் இந்த வேலை திட்டமும் ஆரம்பிக்கப்படுகிறது. அதை அண்டித்தான் இந்த வேலை திட்டமும் ஆரம்பிக்கப்படுகிறது. 16 ஏப்ரல் 1988 அதிகாரப்பூர்வமாக மணலாறு வெலிஓயா என்று பெயர் மாற்றப்பட்டது. மணலாறு தமிழர்கள் வாழ்ந்த பூமி. இந்த கதையும் பல வேதனைகளை தரக்கூடிய ஒரு கதையாகவே இந்த கதையும் இருக்கும். 1970 கால பகுதியில் சிறிமாவோ பண்டாரநாயக்க ஆட்சியில் இருந்த காலத்தில் மகாவலி மாஸ்டர் திட்டம் உருவாக்கப்பட்டது. மணலாறு பகுதியில் வாழும் தமிழர்களுக்கு நீர்ப்பாசன வசதி. அரசு சொன்ன விடயம் என்ன? எந்த குடியேற்றமும் இல்லை, எந்த நில ஒதுக்கீடும் இல்லை, எந்த இராணுவ நடவடிக்கையும் இல்லை. மணலாறு ஒரு வறண்ட பிரதேசம். விவசாய மேம்பாட்டுக்காக நீர்ப்பாசன கால்வாய்கள், புதிய வயல் நிலங்கள், குளங்கள். ஆரம்பத்தில் மணலாறுக்கு நீர்ப்பாசன முறை அங்கு வாழக்கூடிய மக்களுக்கு விவசாயத்திற்காகவே என்று அரசாங்கம் அன்று 70களிலே அறிவித்தது. 70-80 கால பகுதியில் மணலாறு 13,288 தமிழ் குடும்பங்கள் வாழ்ந்ததாக பதிவுகள் இருக்கிறது. மணலாற்று பகுதியில் 42-48 கிராமங்கள் இருந்ததற்கான பதிவுகள் இருக்கிறது. சிறிமாவின் காலத்தில் அது திட்டமாக பேச்சாக மட்டுமே இருந்ததொழிய செயலாக எதுவுமே அங்கு நடைபெறவில்லை. ஆட்சி மாறியது, ஆனால் கொள்கை மாறவில்லை. ஜே.ஆர். ஜெயவர்தன 1978 ஆட்சியிலிருந்து 1989 வரை மணலாறு என்று தமிழர்கள் வாழ்ந்த அந்த நிலப்பரப்பு முற்றாக அழிக்கப்பட்டது. 42 கிராமங்களில் பல கிராமங்கள் காணாமல் போனது. கிராமத்தில் வாழ்ந்த மக்கள் அழிக்கப்பட்டார்கள், துரத்தப்பட்டார்கள், அவர்களின் வீடுகள் எரிக்கப்பட்டது. மணலாறு இராணுவ பாதுகாப்பு வலயம் என்று அறிவிக்கப்பட்டது. பலர் காணாமலாக்கப்பட்டதாகவும் எழுத்தாளர்களின் பல பதிவுகள் கூறுகிறது. உயிரை காக்க வாழ வழி தேடி வேறு இடங்களுக்கு இடமில்லாதவர்களாக இடம்பெயர்ந்தார்கள் மக்கள். புதிய சிங்கள குடியேற்றங்கள், புதிய கிராமங்கள் மணலாற்று பகுதியில் உருவானது. மணலாறு என்னும் புத்தகத்தில் மணலாறு விஜயன் என்பவர்களுடைய எழுத்து பல விடயங்களை, மணலாறு மகாவலி திட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தாலும் 1988ஆம் ஆண்டு மணலாறு சட்ட ரீதியாக மகாவலி அதிகார சபையின் நேரடி கட்டுப்பாட்டுக்குள் சென்றது. இதில் என்ன பிரச்சனை என்று தோன்றும். மகாவலி அதிகார சபையும் அரசிட ஒரு திணைக்களம் தானே என்று தோன்றும். ஆனால் இது இலங்கையில் மிக சக்தி வாய்ந்த ஒரு திணைக்களம். சாதாரண திணைக்களங்களில் இருந்து இது வேறுபடக்கூடிய ஒரு திணைக்களம் மகாவலி அபிவிருத்தி சபை. இதற்கு இருக்கும் அதிகாரம் நில ஒதுக்கீடு, குடியேற்றங்களை அமைக்கும் அதிகாரம், பாசன திட்டங்களை நிர்வகிக்கும் அதிகாரம், காடுகள், நீர்வளம், விவசாய நிலங்களை கட்டுப்படுத்தும் அதிகாரம், மாவட்ட நிர்வாகத்தை விட மேலான அதிகாரம். இவை அனைத்தும் சாதாரண திணைக்களங்களுக்கு கிடைக்காத விடயம். தேவைப்பட்டால் இராணுவ பாதுகாப்பு மண்டலங்களையும் இணைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு அதிகாரமுடையதுதான். இந்த திணைக்களத்தின் அதிகாரத்திற்கு உட்பட்ட இடங்களில் அரச அதிகாரிகளின் பலம் பலவீனப்படுத்தப்பட்டதாகவே இருக்கும். இவர்களுக்குத்தான் அதிகாரம் அதிகமாக இருக்கும். இன்று மணலாறு இவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடமாகவே இருக்கிறது. அதுபோன்று இப்ப உருவாக போகும் இந்த புதிய நீர்ப்பாசன முறையிலிருந்து புதிய குடியேற்றங்களும் புதிய விவசாய நிலங்களும் புதிய விடயங்களும் இவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் போய் புதிய குடியேற்றங்கள் நிறைந்துவிடும் என்பதுதான் இன்று இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக, தமிழ் தரப்புகள் பார்க்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. 1970களிலிருந்து அரசுகள் மாறி மாறி வந்தாலும், அரசு தலைவர்கள் மாறினாலும், ஆனால் திட்டங்கள் தொடர்ந்தே சென்று கொண்டிருக்கிறது தான் இதிலிருந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அன்று ஜே.ஆர். ஜெயவர்தன் அவர்களுடைய காலத்தில் மணலாறிலிருந்து தமிழர்கள் விரட்டப்பட்ட பின் அங்கு 18 புதிய சிங்கள கிராமங்கள் உருவாக்கப்பட்டிருந்திருக்கிறது. இன்று இருக்கக்கூடியது 28 கிராமங்கள். 2012க்கு பிறகு உருவாக்கப்பட்ட கிராமங்களில் ஒரு கிராமத்தின் பெயர் நாமல்புர.
நாமல்புர. இந்த கிராமம் யாருடைய பேரில் உருவாக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். அதே போலதான் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய சிந்தனையும். இன்று இந்த தமிழர்கள் வாழ்ந்த அந்த நிலப்பரப்பில் இன்று வாழக்கூடிய 4278 குடும்பங்கள், சிங்கள குடும்பங்கள் அங்கு வாழ்கின்றார்கள். 11,636 நபர்கள் அங்கு வாழக்கூடியதாக இருக்கிறது. இதில் கரையோர பகுதிகளில் 24 தமிழர்கள் வாழக்கூடியதாக பதிவிருக்கிறது. இன்று பலருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் அதுதான். அன்று நடந்தது போல் இன்றும் இந்த கிவிலோயா திட்டத்தால் முல்லைத்தீவு வவுனியா பகுதிகளில் மீண்டும் பல குடியேற்றங்களை செய்வதற்காகத்தான் இந்த திட்டம் என்ற ஒரு சந்தேகம்தான் இன்று பலருக்கு இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. நான் சொன்னது இன்றைய அந்த நிலை. உங்களுடைய மனதில் என்ன எண்ணங்கள் தோன்றுகின்றது? புதிய நிலங்கள் குடியேற்றங்கள் வருவதை ஏற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு சிந்தனை உங்களுக்கு இருக்கிறதா? இல்லை இந்த நிலப்பரப்புகளில் புதிய குடியேற்றங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற ஒரு மனநிலை இருக்கிறதா? உங்களுடைய கருத்துக்கள் என்னென்று பதிவு செய்தால் அது மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.